வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய வந்து பாருங்க, நம்ம மறந்த விஷயங்களை தான் நாங்கள்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்கோம். நாங்கள் புதுசாக ஒன்றும் கண்டுபிடிச்செல்லாம் சொல்லலைங்க. நிறைய வந்து பாருங்க, எங்கள் பாட்டி என்ன செஞ்சாங்க, எங்கள் பாட்டியினோட கிராமத்தில் பெரியவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க, என்னென்னலாம் செஞ்சு அவங்க நோய் இல்லாமல் வாழ்ந்தாங்க. இப்போ எங்கள் பாட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 75 இயர்ஸ் இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க இறந்தது கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பாத்ரூமில் அந்த டைல்ஸில் வழுக்கி விழுந்துட்டாங்க. ஸோ ட்ரொகான்ட்ரிக் ஃப்ராக்சர், அதனால் ரொம்ப நாள் பெட் ரிட்டன் இறந்துட்டாங்க. அதுதான். ஆனால் கடைசி வரைக்கும் எந்த விதமான நோயும் கிடையாது. 3 மணிக்கு எந்திரிச்சு எங்கள் அம்மா தூங்கிட்டு இருப்பாங்க. எங்கள் பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன்னா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை. அந்த இட்லி நாங்கள் சாப்பிடும்போது அதை லைட்டாக சூடு பண்ணி கொடுப்பாங்க. இல்லை நாங்கள் இட்லி உப்புமா கேட்டால் அந்த இட்லி உப்புமாவும் செஞ்சு வச்சுடுவாங்க. காலையில் 4 மணிக்கு இட்லி ஊற்றி வச்சுடுவாங்க. நாங்கள் 8 மணிக்கு இட்லி உப்புமா கேட்டால் அதை செஞ்சு கொடுப்பாங்க. 8 மணிக்கு சூடாக இட்லி வேணும்னா அதை வந்து இட்லியை சில்லி இட்லி போட்டு கொடுக்கறது, இட்லியை வந்து லைட்டாக சூடு பண்ணி அந்த இட்லி குண்டான்லேயே வச்சு ஒரு நீர் ஆவி மாதிரி வச்சு அதை சூடு பண்ணி கொடுக்கறது, இப்படி பல விஷயம். ஒரு சட்னி கிடையாது எங்கள் வீட்டில், எப்பயுமே 3-4 சட்னி, ஒரு சாம்பார். இதெல்லாம் யார் செய்வாங்க அப்படின்னா எங்கள் அம்மா செய்ய மாட்டாங்க, எங்கள் பாட்டி தான் செய்வாங்க, எங்கள் அம்மாவோட அம்மா தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ எங்கள் பாட்டி வந்து நிறைய விஷயம் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாப்பாட்டில் வந்து எது எது செஞ்சால் என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது ரொம்ப எக்ஸலண்ட்டாக தெரியும், எக்ஸலண்ட்டாக தெரியும். இப்போ எங்கள் அம்மாவோட அம்மா குவாலிஃபைட் கிடையாது, எங்கள் அப்பாவோட அம்மா டாக்டர். எங்கள் அப்பாவோட பாட்டி அம்மா வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் எங்கள் பாட்டி. பட் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை விட இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். சாப்பாட்டில் அவங்களுக்கு பெருசாக சாப்பாடு செய்ய தெரியாது, எல்லாம் சர்வன்ஸு. பட் இவங்க எங்கள் அம்மாவோட அம்மா பாட்டி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எக்ஸலண்ட்டாக ஒரு நியூட்ரிஷன் ரேஞ்சுக்கு செய்வாங்க, நியூட்ரிஷனிஸ்ட் ரேஞ்சுக்கு. இப்போ எங்கள் பாட்டி நிறைய செய்கிற விஷயத்தை தாங்க நான் வந்து இதை இப்போ நம்ம பாட்டி செஞ்சாங்களே இது என்ன, இதில் என்ன பெனிஃபிட்ஸ், என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு ரிசர்ச் கண்டக்ட் பண்ணும்போது தான் வந்து தெரியுது ஒரு அமேசிங்கான பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி எங்கள் பாட்டி ஒரு பொடி செய்வாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். அது என்ன அப்படின்னா, பெரண்டை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பெரண்டையை, இந்த பிஞ்சு பெரண்டையை எடுத்துக்கணும். இது நீங்கள் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன். அது அதான் நான் தான் சொல்கிறேனே, இப்போ ஆராய்ச்சி அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, ஆராய்ச்சி எதை பேஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணுறாங்க, நம் முன்னோர்கள் என்னென்னலாம் யூஸ் பண்ணாங்க, கிழநெல்லி யூஸ் பண்ணாங்களா, கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணாங்களா, தூக்கி போடு, அந்த கிழநெல்லிக்கு நிஜமாவே வந்து கல்லீரலை பாதுகாக்கிற தன்மை இருக்கா, ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் இருக்கா, புடி முன்னோர்கள்லாம் யூஸ் பண்ணாங்களா, அதை எடுத்து ரிசர்ச் பண்ண, ஆமாம் இருக்கு. அந்த மாதிரி ரிசர்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் ட்ரெடிஷ்னல் பர்சனாலிட்டிஸ் ட்ரெடிஷ்னல் மெடிசனில் யூஸ் பண்ணதை தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் பாட்டி என்னென்னலாம் செய்வாங்க, இந்த புளிய இலை தொக்கு, புளியம் பிஞ்சி துவையல், இதெல்லாம் பார்க்கும்போது அமேசிங்கான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? உணவு முறைகள் அப்படின்றது நிறைய எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்து கற்றுக்கிறது.
நியூட்ரிஷன் அண்ட் ஹெல்த் எஜுகேஷன் நான் படிச்சு இருந்தாலும் இதையும் எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்து கற்றுக்கிறது. ஓகே, அப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பாட்டிகள்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அனுபவம் இருக்குன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சரி, இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரண்டை இருக்குது பார்த்தீங்கன்னா, பிரண்டை பிஞ்சு பிரண்டையை எடுத்துக்கணும். பிஞ்சு பிரண்டையை எடுத்து அதையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த புத்துக்கு மேல் படர்ற பிரண்டைக்கு வந்து ரொம்ப நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதுக்கெல்லாம் எங்கே போகிறது, நம்ம பிரண்டை அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா சரி, வீட்லேயே வச்சா கூட அந்த கணு எடுத்து வச்சா கூட அது வளர்ந்துரும். அந்த பிரண்டை பிஞ்சு பிரண்டையை எடுத்துக்கோங்க. கணுக்கு கணுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு முத்தந்தா இருக்கக்கூடாது, மோரில் ஊற வைக்கணுங்க. அதில் நம்ம மோரில் ஊற வச்சு காய வைக்கணும். திருப்பி மோரில் ஊற வச்சு அந்த மாதிரி ஒரு 3 நாள் மோரில் ஊற வச்சு, இந்த மோர் மிளகாய் எப்படி போடுறோம் அந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துருங்க. ஒரு 3 நாள் மோரில் ஊற வச்சா சரி, நல்லா ஊற வச்சு காய வச்சு ஊற வச்சு காய வச்சு மோர் மிளகா கன்சிஸ்டன்சி அதே மாதிரி மெத்தடு காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நல்லா காஞ்ச பின்னாடி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அந்த பிரண்டை பொடி கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஓமம், சுக்கு, இஞ்சி, சீரகம், கொஞ்சமாக மிளகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, பூண்டு, கொஞ்சம் கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனை நல்லா வர்றதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எள்ளு, இது எல்லாத்தையும் போடுவாங்க. அப்படி ஒரு வாசனை வரும். இது எல்லாத்தையும் போட்டு வறுத்து எல்லாத்தையும் கொஞ்சமாக எண்ணெய் போட்டால் போதும், நிறைய எண்ணெய் வேணும் அப்படின்றது இல்லை. வறுத்து நல்லா வந்து பொடி பண்ணி தனித்தனியாக பொடி பண்ணி நல்லா அந்த பொடியை ஆற விட்டுருவாங்க நிழலில். நிழலில் நல்லா ஆறின பின்னாடி கொஞ்சம் வெயிலில் போய் நல்லா அதை ஒரு சில்வர் தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுடுவாங்க. ஆறுனா அது அப்படியே இருக்குங்க, 3 மாதம் கூட ஒன்றும் கெட்டுறதில்ல. அதை வந்து எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வெளியே வச்சிடணும். வெளியே வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கணும், ரொம்ப அமேசிங்காக இருக்கும் டேஸ்ட்டு. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா புழுங்கலரிசி சாதம் வடிச்சுக்கணும். புழுங்கலரிசி சாதம் வடிச்சுட்டு மத்தியானம் நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நம்மளது ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று நெய் போட்டு கொஞ்சம் பருப்பு எடுத்து வைப்பாங்க. பருப்பு போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்ற பழக்கம். டெய்லியே ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்துக்கணும். அந்த நெய்னால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, எலும்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் அப்படின்றது இருக்கும், தோல் வந்து மினுமினுக்கும். ஸோ இந்த மாதிரி உடலினோட ஹீட் அப்படின்றது குறையும். அது மட்டும் இல்லாமல் நெய்யில் நிறைய போஷாக்குகளும் இருக்க தான் செய்யுது. இந்த வைட்டமின் ADEK அப்படிம்பாங்க, ஃபேட் சால்யூபிள் வைட்டமின்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொழுப்பு இருக்கணும். எண்ணெயே இல்லாமல் சாப்பிட்றது, நான் வந்து டயட்ல இருக்கேன், நெய்யே இல்லாமல் சாப்பிட்றது அப்படின்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா ADEK ஒரு இது வந்துடும். அது வந்து கொழுப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த விட்டமின்கள் நம்மளுக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காம போயிடும். அப்போ நம்ம பசு நெய் வீட்டில் நெய் செய்கிறோம், இல்லைங்க எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே கூட வாங்கிக்கோங்க. நம்ம அப்படி ஒரு கஷ்டம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு தான் வந்து பாருங்க இந்த பிரண்டை பொடி, அங்காய பொடி, பருப்பு பொடி, இந்த மாதிரி நிறைய விஷயம். அங்காய பொடின்றது சுண்டக்காய் வச்சு செய்யறது, அது இன்னொரு பதிவில் சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி இந்த பொடி வந்து பாருங்க, நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் போட்டு இவ்வளவே சாதம், ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு சாப்பிடுங்க.
இந்த பழக்கத்தை குழந்தைங்கள்லேருந்தே கொடுங்க. அதாவது குழந்தைங்க நம்ம எல்லாருமே சாப்பிடணும், வயதானவங்க எல்லா ஏஜ் குரூப்ஸும் இதை சாப்பிடலாம். சாப்பிட்டா என்னங்க பலன்? இப்போ பலன்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதில் பிரண்டை. பிரண்டை வந்து பாருங்க, ஏகப்பட்ட ரிசர்ச் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. பிரண்டை எலும்பு சார்ந்த நோய்களுக்கு ஒரு அருமருந்தா இருக்கு. அப்போ பொதுவாக கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம், முட்டி தேய்மானம், தேய்மானம் இல்லைங்க எங்களுக்கு வந்து பாருங்க வாத நோய் இருக்கு, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, ஏஎஸ்ஓ இருக்கு, சிஆர்பி பாசிட்டிவாக இருக்கு. இப்படி எந்த எலும்பு சார்ந்த நோய்களாக இருந்தாலும் பிரண்டை அந்த இன்ஃப்ளமேஷன் அங்கே ஏற்படுற வீக்கம், வலி, ஸ்டிஃப்னஸ், ரணம், சூடு இதெல்லாத்தையும் குறைக்கிற தன்மை இருக்குது. அந்த இடத்துல இன்ஃப்ளமேட்டரி சைன்ஸில் வந்து ஹீட்டும் இருக்கும், இது எல்லாத்தையும் குறைக்கிற தன்மை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ பிரண்டையில் அது ஒன்று தெரிஞ்சிருச்சுங்களா? அப்புறம் நம்ம அதில் என்ன போடுறோம்? ஓமம் போடுறோம். உடம்புல ரொம்ப ஈரம் இருக்குது அப்படின்னா அந்த ஈரத்தை எடுத்துரும். செரிமான சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் அப்படின்றத போக்கும். சீரகம் போடுறோம், இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். அஜீர்ணம், வயிறு வந்து பார்த்திங்கன்னா திம்முன்னு இருக்கிறது, புளி ஏப்பு வர்றது, மலச்சிக்கல் இருக்கிறது, இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், அந்த ஹோமம், அதே மாதிரி பிரண்டை அப்படின்றது குறைக்கும். கூட கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுறோம். இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நிறைய புரத சத்துக்கள் அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா? கூட நம்ம மிளகா போடுறோம், பூண்டு போடுறோம், இப்படி கறிவேப்பிலை கொஞ்சம் போடுறோம், கொஞ்சம் இரும்பு சத்து கிடைக்கும். பூண்டு போடுறதுனால பூண்டுனோட தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வாயுவை உற்பத்தி பண்ணி வாயுவை கலைக்கும். கூட வந்து இதில் பெருங்காயமும் போடுவாங்க, வாயு உற்பத்தி பண்ணி வாயுவை கலைக்கும் அப்படிம்பாங்க. அதுக்கும் மேலே பூண்டுல இருக்க அலிசின், இந்த அலிசின் வந்து பாருங்க ரத்த குழாயில கொலஸ்ட்ரால் படியாம பாதுகாக்கும். அதுக்கும் மேல அந்த பூண்டு நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராம தடுக்குது, கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுது, ஹெச்டிஎல்ல அதிகப்படுத்துது, எல்டிஎல், ட்ரைகிளிசரைட்ஸ் இது எல்லாத்தையும் கம்மி பண்ணுது. இது ஒரு ரிசர்ச் வந்து சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? ஒரு நாளைக்கு எவ்வளோ பூண்டு எடுக்கலாம்? ஒரு நாளைக்கு 3லேருந்து 5 பல்லு பெரிய பல்லு பூண்டு இருக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம். சின்ன பல்லுனா 8 பல்லு 9 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். ரசம் சாப்பிட்டாலே போதுமானது. பட் இருந்தாலும் நம்மளாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், தயிர் இப்படி மூணுத்தையுமே சாப்பிட்றதில்ல, ஏதாவது ஒன்று தான் சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பொடி நம்மளுக்கு டைம் இல்லை, அதுதான் விஷயம். நம்ம டைம் இல்லை. நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹவுஸ் ஒய்ஃபு அவங்களுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு நாங்கள்லாம் நினச்சாலும் அவங்களுக்கும் ஏகப்பட்ட வேலை இருக்க தான் செய்யுது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு பொடி நீங்கள் செஞ்சு வச்சு சாப்பிடும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை விஷயங்கள் கிடைக்கும். அதுக்கும் மேலே இதில் வந்து பாருங்கள் பெருங்காயம் போடுறோம் இல்லைங்களா? இந்த பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கார்பனேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்பனேட்டிவ்ஸ்லாம் என்னென்னா வாயுவை கலைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. பொதுவாக வந்து பாருங்க ஒரு நாளைக்கு 2 முறை மோஷன் போகணும் அப்படின்றது விதி. ஆனால் நம்ம யாரும் 2 முறை மோஷன் போக மாட்டேங்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா அவ்வளோ சாப்பிட மாட்டேங்கிறோம். இன்னொன்று அவ்வளோ சாப்பிட்டாலும் நார் சத்து அப்படின்றது எடுக்க மாட்டேங்கிறோம். இந்த பிரண்டை பொடி எடுக்கிறது மூலியமாகவும் நம்மளுக்கு நார் சத்து நிறைய கிடைக்கும்.
ஸோ பெருங்காயம் போடுறதுனால வாயு தினம் தினம் வாயுன்றது தினம் தினம் உற்பத்தி ஆகிறது தானே. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நம்ம எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றோம், நிறைய கிழங்கு கொட்டெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அது வாயு உற்பத்தி பண்ணுற தன்மை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அப்போ அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, நிறைய கிழங்கு கொட்டை சாப்பிடாத, அப்படியே கொட்டை சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் கொட்டையை ஊற வச்சு முளைக்க வச்சு சாப்பிடு. கிழங்குன்னா கருணக்கிழங்கு ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கோ, ஏன்னா அது மலம் இலக்கி, உருளைக்கிழங்கு வாழைக்காயெல்லாம் கம்மியாக எடுத்துக்கோ இப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த கார்பனேட்டிவ்ஸ் பெருங்காயம் போடுறதுனால வயிறு சார்ந்த பிரச்சனைகள், குடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றதும் குறையதான் பெறும். புரியுதுங்களா? ஸோ அதில் உப்பு போடுறோம், அதுக்கும் மேலே நெய் போடுறோம், இத்தனை விஷயம் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கும் மேலே பசியை தூண்டும். இப்போ வந்து பாருங்க, நம்மளுக்கு ஹோட்டலில் போனோம்னா appetisers, what you want say any appetisers அப்படின்னு மெனு கார்டு கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் அப்பிடைசர்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம அதை குடிச்சா நம்மளுக்கு பசி வரும், அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு நல்லா சாப்பிடுவோம். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, சூப்பு, தக்காளி சூப்பு, காளான் சூப்பு, இந்த சோயா சூப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன் சூப், இப்படி ஏகப்பட்ட சூப் கொடுக்குறாங்க இல்லைங்களா, வெஜிடபிள் சூப். அதெல்லாம் விட பெஸ்ட் என்ன அப்படின்னா இந்த பிரண்டை பொடி ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்பிடைசருங்க. அது மட்டும் இல்லாமல் குடல்ல இருக்க பூச்சிகளை வெளியே தள்ளக்கூடிய கெப்பாசிட்டி, டிவார்மிங் கெப்பாசிட்டியும் அப்படி இருக்குது. ஸோ இப்படி அமேசிங்கான ஒரு ரிசல்ட் இருக்குது. ஒரு சின்ன சாதாரண பிரண்டை பொடி இது நாங்கள் குட்டி பிள்ளைங்களா இருக்கும்போதே எங்கள் பாட்டியெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களோட முன்னோர்கள், நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை அப்படின்றது வந்து பாருங்க. நம்மளோட உணவு முறை ஒவ்வொன்றுத்தையும் நம்ம வந்து அசஸ் பண்ணுறோம், அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ், அதுக்கு பின்னாடி இருக்க மெடிசனல் பெனிஃபிட்ஸை பார்க்குறோம் அப்படின்னா பக்காவாக தெரியுங்க. இது வந்து டாக்டருக்கு படிக்கும்போது கூட எனக்கு தெரியாது. ஆனால் உணவு சார்ந்த ஆராய்ச்சி அப்படின்னு ஈடு பண்ணும்போது வந்து தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயம் உணவு சார்ந்த ஆராய்ச்சி பண்ணும்போது ஒவ்வொரு உணவு முறைகள்லையும் ஒரு அமேசிங்கான விஷயம் இருக்குது. ஆனால் அது ரொம்ப சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்குது. பிரண்டை சாதாரணமாக வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு தொட்டியில் இவ்வளோண்டு நட்டு வச்சா வளர்ந்துரும். ஆனால் அதையே இப்போ ஒரு கம்பெனி மெடிசனாக போடுறான். அந்த மெடிசன் நம்ம நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றோம். இதெல்லாம் அமேசானில் இருக்கும், பிரண்டையிலேருந்து எடுக்கிற மெடிசன்ஸ் அதெல்லாம். சரி, எனிவே, ஸோ இந்த பொடி வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்க பாருங்க. எல்லா ஏஜ் குரூப்ஸும் சாப்பிட்லாம். இதனால் மெடிசனல் பெனிஃபிட்ஸ்ன்றது இன்னும் இன்னும் ஜாஸ்தி இருக்குங்க. என்னால் ஒரு சின்ன பதிவு தான் அப்படின்றதுனால பெருசாக நிறைய சொல்ல முடியல, முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.